கொய்யா இலை, இஞ்சி, கருவேப்பிலை இது மூணும் நான் எடுத்திருக்கேன். இந்த மூணும் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இலைகள்லாம் நல்லா பிச்சு எடுத்து போட்டிருக்கேன். இஞ்சி தட்டி வச்சுருக்கேன். இது ஒரு பாத்திரத்தில் நம்ம போட்டுக்கலாம். வேக வைக்க ஒரு அரை செம்பு தண்ணி விட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொய்யா இலை, இஞ்சி இது மூணும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு தண்ணீர் வந்து நல்லா வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச தண்ணி இப்போ தலைக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு 20 நிமிஷம் கழிச்சு நார்மல் வாட்டரில் நம்ம வாஷ் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகும். அதே மாதிரி ஹேர் ஃபால் இருக்காது. ஹேரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடையில இடையில அந்து போகாமல் நல்லாவே வளரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.